அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்துக்களை நாம் பயின்று வருகிறோம். அதிலே தத்துவார்த்த தத்வார்த்த சூத்திரம் நூலினை நாம் தற்சமயம் கற்று வருகிறோம். தத்துவார்த்த சூத்திரத்தினுடைய முதல் அதிகாரம் முதல் அதிகாரத்திலே நாம் பதிவு ஒன்பதாவது பதிவாக நாம் இதனை மேற்கொண்டிருக்கிறோம். ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமியால் எழுதப்பட்ட நூல் தத்துவார்த்த சூத்திரம் என்பது நாம் அறிந்ததே. அந்த நூலிலே அத்தியாயம் ஒன்றிலே ஞானங்கள் குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அதிலே ஞானங்கள் குறித்து மதிஞானம், சுருத ஞானம், அவதி ஞானம், மனப்பரிய ஞானம், கேவல ஞானம், இந்த ஐந்து வகையான ஞானங்களுடைய விளக்கத்தை நம்ம பார்த்தோம். ஒவ்வொன்றை பற்றியும் மேலாக, அதாவது கொஞ்சம் சுருக்கமாக நாம் தெரிந்து கொண்டோம். ஆனால் மதிஞானம் முன்னூற்றி முப்பத்தி ஆறு வகையாக இருக்கிறது. சுருத ஞானம் ரெண்டு வகையாகவும் அதே சமயத்திலே பனிரெண்டு அங்கங்களையும் கொண்டதாக இருக்கிறது. அவதி ஞானமானது பவப்பிரத்யயம், குணப்பிரத்யயம் என்று இரண்டு வகையை சார்ந்தது. அதிலே குணப்பிரத்யயம் ஆறு பிரிவாக இருக்கிறது. மனப்பரிய ஞானம் ருஜுமதி, விமுலமதி என்று இரண்டு பிரிவாக இருக்கிறது என்று நாம் பார்த்தோம். அதே போல கேவல ஞானம் என்றால் என்ன? மூன்று உலகத்தில் உள்ள அனைத்து பொருள்களையும் அவற்றினுடைய முக்கால பரியாயங்களையும் அறிந்து கொள்வது கேவல ஞானம் என்று, முழுது உணர் ஞானம் என்று நாம் அதை சொல்வோம். அதையும் பார்த்தோம். இப்போ இந்த ஞானங்கள் எல்லாம் யார் யாருக்கு இருக்கிறது, யார் யாருக்கு இருக்கும், எத்தனை ஞானங்கள் ஒருவருக்கு இருக்கும் என்பது குறித்து இந்த முப்பதாவது காதை நமக்கு தெரிவிக்கிறது. ஏகாதீனி பாஜானி யுகபதேகஸ்மின் நா சதுர்ப்ய ஏகாதீனி பாஜானி யுகபதேகஸ்மின் சதுர்ப்ய.
அதை சூத்திரத்தை பதம் பிரித்து நாம் பார்த்தால், ஏகாதீனி பாஜ்யானி யுகபத் ஏகஸ்மின் ஆசதுர்ப்பிய என்று நமக்கு பிரித்து படிக்கலாம். இதை கூட எழுத்துக்களை, அந்த வார்த்தைகளை கொஞ்சம் முன்னுக்கு பின் கொஞ்சம் பொருளுக்கு தகுந்தவாறு நாம் பொருத்தி பார்ப்போம். ஏகஸ்மின் யுகபத் ஏகாதீனி ஆசதர்ப்பிய பாஜ்யானி. ஏகஸ்மின் ஒரு உயிரிடத்தில், ஒருவரிடத்தில், ஒருவர்னா மனிதரை மட்டும் குறிப்பது கிடையாது, எந்த உயிராக இருந்தாலும் ஒரு புலன் உயிராக இருந்து ஐந்து புலன் மனமுள்ள உயிராக நம்ம ஏழு வகையான உயிரினங்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அந்த எல்லா உயிருக்கும் ஞானங்கள் உண்டு. ஒரு புலன் உயிராக இருந்தாலும் அதற்கும் ஞானங்கள் உண்டு. அதை நமக்கு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதுபோல ஒரு உயிரிடத்தில் யுகபத் ஒரே சமயத்தில், ஒரே ஒரு சமயத்துல ஏகஸ்மின் ஆசதர்ப்பிய, ஏகஸ்மின் ஒன்று முதல் ஒன்று முதல் நான்கு ஞானங்கள் இருக்கலாம். ஒன்று முதல் நான்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஞானங்கள் இருக்கும். அதாவது ஒரு உயிரிடத்துல ஒரு சமயத்துல ஒரு அறிவு இருக்கலாம், ரெண்டு அறிவு இருக்கலாம், மூன்று அறிவு இருக்கலாம், நான்கு அறிவு இருக்கலாம், ஐந்து அறிவு இருக்கலாம். ஆனால் மொத்தத்துல நான்கு வகையான அறிவு மட்டும்தான் இருக்கும் என்று. அது என்ன, அதை நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு ஒரு புலன் உயிராக இருந்தால் அதற்கு ரெண்டு ஞானம் தான் இருக்கும். மதி ஞானமும் சுருதி ஞானமும் இருக்கும். அந்த ஒரு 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 புலன் உயிராக இருந்தாலும் சரி, எந்த உயிராக இருந்தாலும் அதற்கு அடிப்படையிலே ரெண்டு ஞானம் நிச்சயமாக இருக்கும். மதி ஞானம் இருக்கும், சுருத ஞானம் இருக்கும். அளவு வேறுபடும். ஒரு புலன் உயிருக்கு மிக குறைவாக இருக்கலாம், மனமுள்ள ஐந்து புலன் உயிருக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். அப்படி அளவுகள் வித்தியாசப்படுமே தவிர அறிவு ரெண்டு அறிவு நிச்சயம் இருக்குது. அதான் நமக்கு பகவான் சொல்லியிருக்கார். அதே போல அந்த மதி அறிவு சுருத அறிவு நிச்சயம் எல்லா உயிருக்கும் இருக்குன்னு சொல்லி, அது கூட அவதி ஞானமானது இருக்கும். யாருக்கு இருக்கும்? பிறவியின் காரணமாக தேவருக்கு இருக்கும், நரகருக்கு இருக்கும். அதே சமயத்துல குணத்தினுடைய காரணமாக, தவத்தினுடைய காரணமாக ஒரு முனிவருக்கு அவதி ஞானமும் இருக்கலாம். அப்ப அவர்கிட்ட மூணு ஞானம் இருக்கு, மதி, ஸ்ருதி, அவதி.
இல்லைன்னா அவதி ஞானம் இல்லாமலே கூட மனப்பரிய ஞானம் ஒரு முனிவருக்கு உண்டாகலாம். அவதி ஞானமே தேவையில்லை. மனப்பரிய ஞானம் வந்துச்சுன்னா அது இதையும் சேர்த்துக்கும் கூடவே. அதனால மனப்பரிய ஞானம் வந்தா மதி ஸ்ருதி மனப்பரிய அப்படின்னு மூணு ஞானம் இருக்கலாம். அதே முனிவரிடம் மதி ஸ்ருத அவதி மனப்பரிய என்று ஞான் நான்கு ஞானங்கள் இருக்கலாம். இதுதான் உயர்ந்த பட்சம். அது என்ன கேவல ஞானத்தை விட்டுட்டோமே அப்படின்னு பார்த்தோம்னா, கேவல ஞானம் உண்டாகிவிட்டால் அந்த கேவல ஞானம் மட்டும்தான் இருக்கும் பகவான் கிட்ட இருக்கிற ஞானம். அப்ப மதி ஸ்ருதி அவதி மனப்பரிய ஞானத்தினுடைய தேவை கிடையாதுங்க. கேவல ஞானம் என்று ஒன்று ஏற்பட்டு விட்டால் அது ஒட்டுமொத்தமான ஞானம், அதற்கு தெரியாத விஷயமே எதுவுமே கிடையாது. மதி ஞானம் புலனால் அறியக்கூடியது, அவர் புலனால் அறிய மாட்டார். தொடு உணர்வோ மற்ற புலன்களுடைய விஷயமே அவர்கிட்ட கிடையாது. விஷய ஞானம் அவரிடம் இல்லை. அதே போல ஸ்ருதம் அவர் தான் நமக்கே சொல்றார், அதனால ஸ்ருத ஞானம் அவருக்குள்ளாரே அடங்கிடுது. அவதி ஞானம் மனப்பரிய ஞானம் என்பது எந்த பொருளாக இருந்தாலும் அந்த உருவப் பொருளை மூன்று உலகத்தில் இருக்கின்ற உருவப் பொருள்களை அவர் தெரிந்து கொள்வார், மனதிலே இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை அவர் தெரிந்து கொள்வார். அப்ப கேவல ஞானம் என்று உண்டாகிவிட்டால் அந்த ஒரு ஞானம் தான் இருக்கும் கேவலிக்கு. ஒரு ஞானம் தான் இருக்குன்னா அது குறைவு கிடையாது. அந்த ஒரு ஞானத்துல எல்லா ஞானமும் அடங்கிடுது. அதனால அவருக்கு இருப்பது ஒரு ஞானம், அது கேவல ஞானம். அப்ப ஒரு உயிரிடத்துல ஒரே சமயத்துல ஒரு ஞானம் இருந்தால் அது கேவல ஞானம் தான். மற்ற நேரத்துல ரெண்டு ஞானம் இருக்கலாம், மூன்று ஞானம் இருக்கலாம், நான்கு ஞானம் இருக்கலாம். நம்ம ஏற்கனவே இதை பார்த்தோம். அதைத்தான் இந்த காதை நமக்கு கூறுவது. ஒரு உயிரிடத்தில் ஒரே சமயத்தில் ஒன்று முதல் நான்கு ஞானங்கள் இருக்கலாம் என்று இந்த இதன் மூலம் நமக்கு தெரியும். இதுலேயே இன்னொன்று ஏற்கனவே நம்ம பார்த்ததான் இங்க இங்க சூத்திரமாகவே இவர் சொல்றார். மதி ஸ்ருதாவதியோ விபர்யச்ச விபர்யயச்ச மதி ஸ்ருதாவதியோ விபர்யயச்ச. விபரியம், விபரியம் என்று சொன்னால் மாறுபாடானது, வித்தியாசமானது அல்லது மித்தியா ஞானமானது. விபரியம்னா நல்ஞானத்துக்கு மாறான ஞானம். நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? நல்ஞானத்தை பற்றி தான் நம்ம படிக்கிறோம். மதி சுத அவதி மனப்பரிய கேவல, இந்த ஐந்து ஞானங்களும் நல்ஞானங்கள். அதுல நல்ல ஞானம் எதுன்னா சுமதி, சுஸ்ருதி, ஸ்ரு அவதி, இது மூணு நல்ல ஞானமாகவும் இருக்கலாம், தப்பான ஞானமாகவும் இருக்கலாம். அதை வந்து கூமதி, கூஸ்ருதி, கூ அவதி என்று சொல்வார். எப்படின்னா அந்த மதி ஞானம் என்று நம்ம நினைக்கிறோம், அந்த ஞானம் தப்பான ஞானமாகவும் சில பேர் ஒரு வேறு மார்க்கங்களிலே செல்பவர்கள் சில சடங்குகள்லாம் செய்தால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அது தவறான மதி ஞானம். அதே போல ஸ்ருத ஞானம், சரியான ஸ்ருதத்தை படிக்காமல் தவறான ஸ்ருதங்களை படித்து அவற்றின் மூலமாக சிலவற்றை நாம் சாதித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடிய தவறான நெறிகளை புகட்டுவது, அப்படிதான் நம்ம சொல்லணும். சுருத ஞானம் தவறான நெறிகளை புகட்டுகின்ற புத்தகங்களும் போதனைகளும் நிறைய இருக்கின்றன. அதை நம்ம என்ன சொல்றோம்? குஸ்ருதம் என்று சொல்றோம். அதே போல அவதி ஞானம் கூட தவறான வழியிலே பயன்படுத்தும். சில பேருக்கு அவதி ஞானம் வந்தால் அதை தவறான வழியிலே பயன்படுத்துவார். உழவு பொருள் தொலைவிலே இருக்கிற ஒரு உருவி பொருளை இங்கே இருக்கக்கூடியவரே கூட பார்க்கலாம் என்று சொன்னால் அதை நல்லதுக்கு பயன்படுத்தினா அது அவதி ஞானம். அதுவே தவறான விஷயத்துக்கு அந்த ஞானத்தை பயன்படுத்தினால் பயன்படுத்தக்கூடும். முனிவர்களே கூட, முனிவர்கள் என்று மட்டுமல்ல, வேறு சில தவசிகள் எல்லாம் வித்யாதரர்கள்லாம் தவம் செய்து சில வித்தைகளை எல்லாம் பெறுகிறார்கள் என்று நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இருப்பவர்களுக்கும் அது தெரியும், துறையில் இருக்கிற பொருள் என்ன நிலையில் இருக்குன்றதும் நமக்கு தெரியும். அந்த வித்யாதரருக்கு தெரியும், தவம் செய்தவர். அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அவதி ஞானம் கூ அவதி ஞானம், அதை விபங்க ஞானம் என்றும் கூறுவார்கள். விபங்க ஞானம் என்றும் கூ அவதி ஞானத்தை இன்னொரு பேர்ல சொல்வாங்க. அப்ப மதி, ஸ்ருத, அவதி இந்த மூன்று ஞானங்களும் மித்யா ஞானங்களாகவும் இருக்கலாம், மித்யாத்துவத்தினுடைய அடிப்படையிலே கூட வரலாம். ஆனால் மனப்பரிய ஞானம் நல்ஞானமாகத்தான் இருக்கும். கேவல ஞானம் சொல்ல வேண்டியதில்லை, அது நல்ஞானம் தான். அப்ப இந்த மூன்று ஞானங்கள் மட்டும் தவறான மித்யாத்துவத்தின் அடிப்படையிலே கூட இந்த ஞானங்கள் எழலாம். அதனால நல்ல ஞானம் ஐந்து, தீய ஞானம் மூன்று, அப்போ மொத்தம் எட்டு ஞானம் அப்படின்னு பொது பொதுவாக ஞானங்கள் மொத்தம் எத்தனைனா எட்டு. அது நல்ஞானம் ஐந்து, தீய ஞானம் மூன்று. அதை தெரிந்து கொள்வதற்காக இந்த சூத்திரத்தை நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த ஐந்து ஞானங்களையும் கூட இதுல அதுக்கு முன்னாடி ஒரு காதை, சத்த சத்ரோ விசேஷாத் ரச்சு சோபலப்தே சத்த சத்ர விசேஷாத்யத்ரு சோபலப்தேருன்மத்வத். உன்மத்துவம், உன்மத்துவம் என்றால் உன்மத்துவம் நாம் கேள்விப்பட்டிருக்கோம், பைத்தியக்காரத்தனம் என்று சொல்வார்கள். உன்மத்துவ என்று சொன்னால் பைத்தியக்காரன். இதுல எந்த எந்த பைத்தியக்காரத்தனம்னு சொல்றாங்க? சத் அசதோ ஆவிசேஷாத் யத்ரு சோபலப்தே உன்மத்வத். சத் என்றால் உண்மை, அந்த பொருளை உள்ளபடி அறிதலுக்கு பேர் சத். அசத் என்று சொன்னால் அந்த பொருளை தவறாக அறிந்து கொள்வது, உண்மைக்கு மாறாக அறிந்து கொள்வது. அந்த விசேஷங்கள் அந்த விசேஷங்களால யத்ரு சோபலப்தே ஒருவன் தெரிந்து கொள்வதை பைத்தியக்காரனாக தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. பைத்தியக்காரனம்னா என்ன அர்த்தம்னா மாறுபாடாக தெரிந்து கொள்வதை தான் அப்படி சொல்றாங்க. ஒரு பொருளை தவறாக புரிந்து கொள்வதை நம்ம என்ன சொல்றோம், அவன் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி பேசிட்டு இருக்கான் பாரு நம்ம சொல்றோம் இல்லை, அந்த அந்த சாதாரண வார்த்தைக்காக தான் இதை உண்மத்துவம் என்று சொல்றார். உண்மை உண்மை அற்றவைகளை தெளிவாக அறிய இயலாமல், அந்த விசேஷங்களை சரியான முறையில் அறிய இயலாமல், லப்தை லப்தை என்றால் அந்த அந்த ஒரு பேரு, அந்த ஆற்றல், அந்த ஆற்றல் இல்லாதவன் அவன் மித்யா ஞானத்தால என்ன செய்யறான், பைத்தியக்காரன் போல வேறு விதமாக அறிந்து கொள்கிறான். வேறு விதமாக தவறாக தெரிந்து. அதனால உள்ளதை உள்ளபடி அறிபவன் சரியான அறிவை உடையவன், உள்ளதை தவறாக அறிந்து கொள்பவன் மித்யா ஞானம் உள்ளவன். அந்த மித்யா ஞானம் உள்ளவன் தான் பைத்தியக்காரன் என்று இதிலே அதனுடைய சீரியஸ்னஸ், அதனுடைய தீவிரத்தன்மையை நமக்கு தெரிவிப்பதற்காக அறிவதை, உண்மையான விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். சத், அந்த பொருளின் இயல்பு என்ன, அந்த இயல்பை மாறா மாறாமல் அறிந்து கொள்ள, அதை வலியுறுத்துவதற்காகத்தான் அந்த ஞானத்தை வைத்து இதை சொல்லுவோம். இப்ப இந்த ஐந்து வகை ஞானங்களை ஒரு ஒப்பீடு பார்த்தோம்னா மொத்தம் ஐந்து ஞானத்தை சொல்லியிருக்கோம். மதி ஞானம், சுருத ஞானம், அவதி ஞானம், மனப்பரிய ஞானம், கேவலம். இதுல இந்த மதி ஞானமும் சுருத ஞானமும் பரோட்ச ஞானம். பரோட்சம்னா மறைமுக அறிவுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இதெல்லாம் ஏற்கனவே நம்ம பார்த்ததான் இந்த டேபிளேஷன்ல தொகுத்து சொல்லியிருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அதாவது நம்முடைய ஐந்து புலன்களாய் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மதி ஞானமும் சுருத ஞானமும். ஆனால் இந்த அவதி ஞானம், மனப்பரிய ஞானம், கேவல ஞானம் இந்த மூன்றும் பிரத்யக்ஷ ஞானம். புலனுடைய உதவி இல்லாமலேயே, இந்திரியங்களுடைய உதவி இல்லாமலேயே அறிந்து கொள்ளக்கூடியது. அது நம்ம ஏற்கனவே உதாரணங்களோடு அவதி ஞானம்னா உருவப்பொருளை அறியும், மனப்பரிய ஞானம்னா வேறு ஒரு ஒரு மனதிலே இருக்கக்கூடியதை அறியும், கேவல ஞானம் முற்றறிவு. அதுக்கு வந்து இந்திரியங்கள் தேவையில்லை. கை கால், அதே போல மூக்கு, இந்த போல ஐந்து புலன்களும் தேவையில்லை. இப்ப இதுல மதிஞானம் சுருத ஞானம் வந்து பொருள்களின் சில மாற்றங்களை மட்டுமே அறியும். நம்ம ஏற்கனவே இதை ஒரு சூத்திரத்தின் மூலமாக பார்த்தோம். நமக்கு நேராக தெரிய பொருளாக இருந்தாலும் அதனுடைய ஒரு சில பரியாயங்களை மட்டும்தான் அது அறியும். இந்த அவதி ஞானம் என்பது நேரில் காணப்படாத உருவமுள்ள பொருள்களை மட்டும் அறியும். நேரில் பார்க்கல, ஆனா தொலை தூரத்துல இருக்கு, அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. அந்த அவதி ஞானத்தினுடைய பவருக்கு ஏற்ற மாதிரி அந்த எல்லைக்குள்ள உருவமுள்ள பொருள்களை மட்டும் அறியும். மனப்பரிய ஞானம் பிறர் மனதில் உள்ளதை அறியும். நம்ம அதை விளக்கம் பார்ப்போம். கேவல ஞானம் மூவுலக பொருள்களையும் அவற்றின் முக்கால மாற்றங்களையும் ஒருங்கே அறியும். அது கேவலம். இப்ப இதுல மதி ஞானம், சுருத ஞானம், அவதி ஞானம் இந்த மூன்றுமே வந்து மித்யா திருஷ்டிகளுக்கு கூட உண்டாகும். அதுதான் இப்ப பார்த்தோம் சென்ற காதையில. அது கூஞானம் என்று சொல்லுவோம். இந்த மூணு ஞானமும் தப்பான ஞானமாகவும் இருக்கலாம். ஆனால் மனப்பரிய ஞானம், கேவல ஞானம் இவை எப்போதும் நல் ஞானங்களாகவே விளங்கும். இதை நான் தொகுத்து தான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே விளக்கம்லாம் பார்த்துட்டோம். தேவைப்படுவர்கள் அதை முன்னாடி போய் பார்க்கலாம். இதில் இந்த குறிப்புல வந்து ஒரு நேரத்தில் ஒருவருக்கு அதிகபட்சம் நான்கு ஞானங்கள் இருக்கலாம். நம்ம பார்த்தோம். யுகபத் ஏகஸ்மின் சதுர்ப்பிய அப்படின்னு வந்தது ஒன்றும் அல்லது நான்கு ஞானம் கூட இருக்கு. இப்போ ஒரு ஞானம் என்று ஃபர்ஸ்ட் வகை என்னன்னா ரெண்டு ஞானத்துல தான் ஆரம்பிக்குது. மதி ஞானம், சுருத ஞானம் எல்லா உயிருக்கும் இருக்கும். அதே போல அது கூட அவதி ஞானம் நான் ஏற்கனவே சொன்ன தேவர் நரகருக்கு பிறவியின் காரணமாகவும் முனிவர்களுக்கு அவருடைய தவத்தின் காரணமாகவும் அவதி ஞானம் இருக்கும். அப்படி அவதி ஞானம் இல்லாமல் கூட மனப்பரிய ஞானம் இருக்கலாம் யாராவது ஒரு முனிவர். அப்ப மதி, சுருத, மனப்பரியை அந்த மாதிரி மூணு ஞானம். முனிவர்களுக்கு அவருடைய தவத்தின் காரணமா இந்த ஞான நாலு ஞானமும் இருக்கலாம். மதி, சுருத, அவதி, மனப்பரியை இந்த நாலு ஞானமும் இருக்கலாம். அப்ப அதிகபட்சம் நாலு ஞானம் தான். கேவல ஞானம் என்று வந்தால் அது ஒரு ஞானம் தான் இருக்கும். அந்த ஒரே ஒரு ஞானம் தான் இருக்கும். இது கேவலிகளுக்கு தான் இருக்கும், பகவானுக்கு இருக்கும். அது இருக்கக்கூடியது கேவல ஞானம் என்று நான் இதில் சொல்றேன். இந்த அட்டவணை இந்த ஐந்து ஞானங்களுடைய ஒரு ஒப்பீட்டுக்காக நான் இதைத்தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். உண்மை, உண்மை இல்லை. இதற்கு அடுத்ததாக நயம் குறித்து நமக்கு இதிலே கூறப்படுகிறது. இந்த நயம் குறித்து கூறப்படுகின்ற இந்த சூத்திரத்தினுடைய விளக்கத்தை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு அதனுடைய நேரமானது அதிகமாயிடும், அது விளக்கம் கொஞ்சம் தேவை. அதனால அடுத்த பதிவிலே நாம் பார்க்கலாம் என கூறி இந்த நல்லறம் சேனலின் மூலமாக நாம் கற்று வருகின்ற அந்த தத்துவார்த்த சூத்திரத்தை தொடர்ந்து பவ்யர்கள் பார்த்து ஆதரவு தெரிவித்து வருகிறீர்கள். இதனை தேவைப்படுபவர்களுக்கு தாங்கள் ஃபார்வேர்டு செய்து உதவுமாறும், தங்களுக்கு இதிலே ஏதாவது குறிப்புகள் இருப்பின், மாற்றங்கள் இருப்பின் அல்லது ஐயப்பாடுகள் இருப்பின் அவற்றை குறித்து நீங்கள் கமெண்ட் என்ற அந்த பெட்டியிலே பதிவிந்தால் நாம் அடுத்த பதிவிலே அவற்றை சேர்த்து நாம் அறிந்து கொள்ள உதவா உதவியாக இருக்கும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இதுவரை பொறுமையாக இதை பார்த்தவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து இதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வருமாறும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஜினேந்திர.